Hi everyone, this is Jeevitha. Today we are going to talk about blood moon. September seven twenty twenty five நைட்டில் இந்தியா ஃபுல்லாக ஒரு ரேர் ஃபினாமினா ஈவெண்ட் நடக்க போகுது. டோட்டல் லூனார் எக்லிப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைனா பிளட் மூன் அப்படின்னு காமனாக எல்லா பீப்புளும் சொல்லுவாங்க. இன் this video நான் உங்ககிட்ட timing, science and cultural meaning எல்லாம் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன நடக்க போகுது அப்படின்னா, லூனார் எக்லிப்ஸ் எப்போ நடக்கும்? எர்த்தும் சன்னும் அண்ட் மூன்குள்ளே மிடில் வந்துருச்சுன்னா சன்லைட் டைரெக்டாக மூணுக்கு போகாமல் எர்த் அட்மாஸ்பியரில் ஃபில்டர் ஆகி ரெட் லைட் மட்டும் மூன் மேலே தொட்டு மூன் ரெட் கலராக தெரியும். அதனால தான் இதை பிளட் மூன்னு சொல்கிறோம். சரி, இப்போ இது வந்து எந்த டைமிங்கில் நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். அதாவது நைட்டு ஸ்டார்டிங் டைம் வந்து eight fifty eight P M, ending time வந்து டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஏஎம். இந்த பீரியட்குள்ளே அந்த எயிட்டி டூ மினிட்ஸ் கரெக்டாக எந்த டைமிங்கில் நடக்கும்னா eleven P M to twelve twenty two A M இந்த பர்டிகுலர் ஈவெண்ட் நடக்குது. இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இந்த பிளட் மூன் இந்தியா ஃபுல்லாக விசிபிளாக இருக்கும். கிளியர் ஸ்கை இருந்தால் நல்லா பார்க்க முடியும். டெலஸ்கோப் இல்லாமல் கிளாஸும் இல்லாமல் சேஃபாக நேக்கட் ஐலேயே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஏன் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, இந்த total eclipse eighty two minutes வரும். More than one hour full moon red கலராக க்ளோயிங்காக இருக்கும். இது இந்த டிகேடில் ஒரு லாங்கஸ்ட் லூனார் எக்லிப்ஸ்னு சொல்லலாம். இதில் அஸ்ட்ராலஜர், கல்ச்சுரல் அப்படின்னு இதை இதை எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா, இந்தியன் ட்ரெடிஷனில் எக்லிப்ஸ் ஸ்பிரிச்சுவலாக பவர்ஃபுல்னு சொல்கிறாங்க. இந்த டைமில் நிறைய பேர் இந்த டைமில் தான் ப்ரேயர்ஸு, மெடிடேஷன், தியானம் பண்ணுவாங்க. நம்ம கூட இதை ட்ரை பண்ணலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். செப்டம்பர் செவன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நைட்டில் நடக்க போகிற இந்த பிளட் மூன் மிஸ் பண்ணாமல் ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. And subscribe பண்ணுங்கள் for more amazing updates. Thank you. Signing off, Jeevitha. Thank you. Bye.